சிம்பிளாக டேஸ்ட்டாக மஷ்ரூம் மசாலா பாஸ்தா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது குழந்தைகளுக்கான ஒரு பர்ஃபெக்டான breakfast இல்லை டின்னர்னு சொல்லலாம். நீங்கள் ஸ்நாக்ஸாக கூட குழந்தைகளுக்கு கொடுத்து விடலாம் ஸ்கூலுக்கு. செய்கிறதுக்கு 15 நிமிஷம் தான் ஆகும். நம்ம ஹோட்டலில் எப்படி சாப்பிடுமோ அதே சுவையில் இருக்கும். இதுக்கு முதல்ல ஒரு பவுலில் தண்ணி ஊற்றிட்டு உப்பு, ஆயில் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா பாஸ்தாவை போட்டுட்டு நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் இதை வந்து வேக வைக்கணும். இது 5 நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடும். இதே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குக்கர்லேயும் வைக்கலாம், ஒன் பாட்லேயும் பண்ணலாம். ஆனால் இப்படி செய்யும்போது டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். இப்போது இதை வந்து சாஃப்டாக இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிருங்க. இதுக்கு மேலே கோல்டு வாட்டர் ஊற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும் நம்ம பாஸ்தா செய்யும்போது. இதுக்கு மஷ்ரூம் நான் தேவைன்னு சொன்னேன். நான் வந்து பட்டன் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தேவையான ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணணும். இதே வந்து பார்த்திங்கன்னா நான் white sauce pasta, pink sauce pasta எல்லாமே இதே மெத்தடில் போட்டிருக்கேன். இந்த வெங்காயம் வந்து ப்ரௌன் ஆகணும்னு அவசியமே இல்லை. இப்போது உப்பு, ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதையும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து உங்கள்கிட்ட கிடைக்கல அப்படின்னா மிளகாய் வந்து அரைச்சிட்டு கூட நீங்கள் போடலாம். தக்காளி ஒரு 3 தக்காளியை ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு போட்டுருங்க. இப்படி பிடிக்கலைன்னா நீங்கள் மிக்சியில் அரைச்சி கூட ஊற்றிக்கலாம், நல்லாவே இருக்கும். ஸோ இது பச்சை வாசனை போகணும், அப்போ தான் பாஸ்தா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மஷ்ரூம் போட்டுக்கலாம். மஷ்ரூமை போட்டுட்டு நல்லா வேக வைக்கணும். மஷ்ரூம் வேகிறதுக்கு 5 நிமிஷம்தான் ஆகும். நீங்கள் அந்த தக்காளியோட சேர்த்து வதங்கும் போது நம்ம இதுக்கு தண்ணியே தேவை கிடையாது. தண்ணி நீங்கள் ஊற்றணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா மஷ்ரூம்லேயே நமக்கு தண்ணி இருக்கும். இதோடையே சேர்த்து நீங்கள் கேப்சிகம் எல்லாம் போடலாம், நல்லாவே இருக்கும். மஷ்ரூம் வந்து பாஸ்தாக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு பர்ஃபெக்டாக தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிடுச்சு அந்த தக்காளி இருக்கிற தண்ணி எல்லாத்தையும். இந்த ஸ்டேஜில் மசாலா பொடி, மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள், கொஞ்சம் பெப்பர் தூள் போடுவோம். அதுக்கப்புறம் பாஸ்தா சீசனிங் வந்து ஆட் பண்ணுவோம். Tomato sauce ரொம்ப முக்கியம். ரெட் சில்லி சாஸும் ஃப்ளேவர் நல்லாவே கொடுக்கும். ஸோ உங்களுக்கு சாஸ் எல்லாம் இல்லைன்னா நீங்கள் தக்காளியோடையே கூட நீங்கள் நிறுத்திக்கலாம், தக்காளி சாஸ் இல்லைன்னா. இப்போ தான் நம்ம தண்ணி ஊற்றுவோம். ஏன்னா மசாலா மிக்ஸ் ஆகணும் நமக்கு. இதோடு சேர்த்து திரும்ப நமக்கு பாஸ்தா வேகும். இதை மூடி வச்சு குக் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் ஆயில் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரிலீஸ் ஆகிடும். இதில் வந்து ஆயிலுமே ரொம்ப குறைவாக தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் மஷ்ரூமை செக் பண்ணி பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டதுன்னா கூட ஊற்றிக்கலாம். ஸோ ஃப்ளேவருக்கு வந்து உப்பு தேவைப்பட்டதுனாவோ கரம் மசாலாவோ தேவைப்பட்டதுனாவோ நீங்கள் திருப்ப போட்டுக்கலாம்.
ஸோ உங்களுக்கு அந்த சாஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதான் வந்து பார்த்திங்கன்னா மஷ்ரூமோட ஒரு பர்ஃபெக்டான காம்பினேஷன் சொல்லலாம். நல்லா வதக்கிடுங்க, அடி பிடிக்காத மாதிரி. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச பாஸ்தா போடுறோம். இதில் தேவைப்பட்டால் ஒரு க்யூப் வந்து நீங்கள் பட்டர் போடலாம். குழந்தைகளுக்கு வந்து பட்டர் போட்டால் ரொம்ப பிடிக்கும். சீஸும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது நீங்கள் சீஸ் போட வேணாம். குழந்தைகளுக்கு அப்படிங்கும்போது நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சீஸ் போட்டிங்க அப்படின்னா ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு 2 நிமிஷம் ஜென்டிலாக வதக்கிடுங்க. அப்போ தான் இந்த சாஸ் உள்ளே இறங்கும். ஃபைனலாக கொத்தமல்லி தழை நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. எக்கு பிடிக்கும்னு நினைக்கிறவங்க இதோட எக்கோட சாப்பிட்லாம், இல்லைன்னா அப்படியே கூட நீங்கள் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் southindianfoods.in அப்படிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.